சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய ஆன்மீக பதிவில் சண்முக கவசத்தின் 14வது பாடலின் விளக்கத்தை பார்க்கலாம். முதலில் பாடலை கேட்கலாம். ஞகரமே போல் தழியி ஞானவேல் காக்க, வன்புள் சிகரித்தேள் நண்டு காலி, செய்யன் ஏறு ஆலப்பள்ளி, நகமுடை ஓந்தி பூரான், நளிவண்டு புலியின் பூச்சி, உகமிசை இவற்றால் எற்கோர் ஊரில்லாத ஐவேல் காக்க. இதுவே பாடல். சென்ற பாடலில் கொடிய மிருகங்களிடமிருந்து என்னை காக்க வேண்டும் என்று வேண்டிய பாம்பன் சுவாமிகள் இந்த பாடலில் பல வகை பூச்சிகளிலிருந்து எவ்வாறு தன்னை காக்க வேண்டும் என்றும் கூறுகிறார். முதல் வரி, நகரமே போல் தழி ஞானவேல் காக்க. தமிழ் மொழியில் ஞா என்ற எழுத்து பிற எழுத்தை தழுவி வருவது போல ஞான சக்தி என்னும் வேலானது என்னை தழுவி என்னை காத்தருளட்டும். மேலும் ஞா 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 நீ நீ நு நூ ஞே ஞை என்ற எழுத்துக்கள் வார்த்தை உபயோகத்தில் இல்லை. அதுபோல ஒன்றுக்கும் உதவாத என்னையும் ஞானவேலானது தழுவி என்னை பாதுகாக்க வேண்டும் என்று பாம்பன் சுவாமிகள் வேண்டுகிறார். அடுத்த வரி, வன்புல் சிகரித்தேள் நண்டு காலி, செய்ய நேரு ஆலப்பள்ளி. வன்புல் என்பது, புல் என்றால் பறவை, வன்புல் என்றால் கொடிய பறவை, அன்பில்லாத பறவை என்றும் பொருள் கொள்ளலாம். சிகரி தேள் நண்டு காலி. சிகரி என்பது எலி, சிகரி தேள் எலி தேள். நண்டு காலி என்பது நண்டை போல கடிக்கும் கால்களை கவ்வி பிடிப்பதால் அதற்கு அப்படி அவ்வாறு பெயர் நண்டு காலி. செய்யன் ஏறு வலிமையான செய்யன், ஆலப்பள்ளி விஷமுடைய பல்லிகள், நகமுடை ஓந்தி பூரான், அதாவது நகமுடைய ஓணான் பூரான், நளிவண்டு இளகிய உடல் கொண்ட வண்டுகள். அடுத்து புலியின் பூச்சி என்பது சிலந்தி. உகமிசை இவை போல், உகமிசை என்பது இகமிசை என்று எடுத்துக்கொள்ளலாம். இகமிசை இவற்றால் இது போன்ற உயிரினங்களால் எற்குவோர், எற்குவோர் ஊரில்லாத ஐவேல் காக்க. எற்குவோர் என்பது எனக்கு ஒரு துன்பமும் இல்லாது, அத ஊரில்லாது என்றால் துன்பம் இல்லாது, ஐவேல் காக்க அதாவது அற்புதமான வேல் என்னை காத்துவிடும் என்று உறுதியாக கூறுகிறார் பாம்பன் சுவாமிகள். இப்பாடலில் வேலின் சக்தியை பாம்பன் சுவாமிகள் மிக அழகாக சொல்கிறார். இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி மூன்றும் அடங்கியது ஞானவேல். எனவே அந்த அற்புத வேல், அதாவது ஐவேல் என்பது அற்புதமான வேல், என்னை காப்பதாக. வேல் வழிபாடு எல்லோருக்கும் தெரியும். வேலை வைத்து பூஜிப்பவர்கள் மிகவும் பயனடைகிறார்கள். எனவே அந்த வேலுக்கு அவ்வளோ சக்தி உண்டு. அப்படிப்பட்ட சக்தி உள்ள ஞானவேல் இந்த உலகத்தில் எந்த பூச்சிகளிடமிருந்து எனக்கு இடையூறு ஏற்படாதபடி இறைவனின் கையிலுள்ள அழகிய அற்புதமான வேல் என்னை காப்பதாக என்று முடிக்கிறார் பாம்பன் சுவாமிகள். எனவே இப்பாடலை பாடும்பொழுது வேலின் சக்தியும் முருகனின் அருளும் ஒருங்கே கிட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நகரமே போல் தழியி ஞானவேல் காக்கவன்புள் சிகரித்த நண்டு காலி சியநேர் ஆல பல்லி நகமுடை ஓந்தி பூரான் நளிவண்டு புலியின் பூச்சி உகமிசை இவையால் ஏற்கோன் உரிலாதைவேல் காக்க.